என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
செயல்பாடு 4. நான்காம் வகுப்பு மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாட்டை நினைவு கூர்ந்து பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு சம தொகுதிகளைக் கொண்ட பின்னங்களை ஒப்பிடுதலை அறிந்து கொள்ளும் விதமா கருத்துருவாக்க தருணம் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாட்டிற்கு ஆசிரியர் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள உணவுப் பொருள்களின் படங்களை வெட்டி முன்னதாகவே தயார் செய்து கொள்ளணும். பிறகு மாணவர்களை 3 பேர் கொண்ட 3 குழுக்களாக பிரித்து இட்டலி குழு, தோசை குழு, சப்பாத்தி குழுன்னு பெயரிடணும். குழுவின் பெயருக்கேற்ப ஒவ்வொரு குழுவிற்கும் 3 உணவுப் பொருள்களை கொடுக்கணும். குழுவினர் ஆசிரியர் கூறும் குறிப்பிற்கேற்ப உணவுப் பொருள்களை பிரித்து அதற்கான பின்னத்தை எழுதி சிறியது முதல் பெரியது வரை வரிசைப்படுத்தணும். அடுத்ததா கற்றலின் தருணம் பகுதியில் காட்சிப்படுத்தப்பட்ட உணவுப் பொருள்களை உற்றுநோக்கச் செய்து மாணவர்களின் சிந்தனையை தூண்டும் விதமான சில வினாக்களை கேட்டு ஒரே தொகுதியுடைய பின்னங்களை ஏறு வரிசையில் வரிசைப்படுத்தும்போது பகுதியில் உள்ள எண்களை பெரிய எண் முதல் சிறிய எண் வரை வரிசைப்படுத்தணும் என்பதை மாணவர்களை உணரச் செய்யணும். நன்றி.